Kannedhirey Thondrinal.
Experience ஆனவங்க சொன்னா கேட்டுக்கணும், ஈகோ பார்க்க கூடாது.
ஓ, அப்படின்னா இந்த ஆளு தான் உங்ககிட்ட என்ன போட்டு கொடுத்தானா?
Shut up Anitha. Arun மேல கோவப்பட்ட அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். எங்க யாரையுமே கன்சல்ட் பண்ணாம நீயா தான் தோன்றித்தனமா பண்ணதுனால வந்த இழப்பு தான் இது. இந்த லட்சணத்துல உனக்கு எம்டி போஸ்ட் வேணும்னு என்கிட்ட பிடிவாதம் வேற பண்ற நீ. ஒரு துறையில எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம மத்தவங்க சொல்றதையும் கேட்காம உன் இஷ்டத்துக்கு நடந்தனா லாஸ் மட்டும்தான் வரும். பொறுமையும் மத்தவங்கள மதிக்கிற தன்மையும் உனக்கு இல்லைன்னா பிசினஸ்ல ஒரு நாள் உன்னால ஜெயிக்க முடியாது. ஒண்ணு ஒன்னா சேர்ந்தாதான் 100, ஒரேடியா கிடையாது. இனிமேலாவது மத்தவங்க சொல்றத கேட்டு பிசினஸ் எப்படி பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மம்மி.
ஏய் அனி, அனிதா,
ஏ அனிதா, அனி, அனிதா,
அனிதா,
அனிதா நில்லு.
அனி நில்லு.
அனிதா,
அனிதா,
யாருன்னே தெரியல மாறி. 2 லட்ச ரூபா பணம் கொடு, அப்படி இல்லனா அந்த பென்டிரைவை சேர வேண்டிய இடத்துல சேர்த்துருவேன்னு மிரட்டுறான்.
என்னண்ணா சொல்றீங்க? 2 லட்சம் பணம் கேட்குறேண்ணா?
ஆமாங்கிற.
அவ்வளோ பணம் கேட்டு மிரட்டுற அளவுக்கு அந்த பென்டிரைவ்ல அப்படி என்னதானே இருக்கு?
டேய், தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்கிறத நிறுத்த முதல்ல. ஏண்டா ஒருத்தன் தேவையில்லாம ஃபோன் பண்ணி மிரட்டிக்கிட்டு இருக்கான், அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றானா அதை சொல்லாம திரும்ப திரும்ப பென்டிரைவ்ல என்ன இருக்கு, பென்டிரைவ்ல என்ன இருக்குன்னு அதே கேட்டுட்டு இருக்க. முதல்ல அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிற வழியை சொல்றா.
அண்ணே, அதெல்லாம் சிம்பிள் மேட்ருண்ணே. நீ அந்த நம்பரை கொடு, நமக்கு தெரிஞ்ச பசங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொடுத்தா அவன் யாரு, எங்க இருந்து பேசுனா, இப்போ எங்க இருக்கான்றது வரைக்கும் அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவானுங்க. என்ன கொஞ்சம் செலவாகும்.
டேய், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்ட அதுக்கப்புறம் அவனை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு எடுத்துருவேன். 2 லட்சம் வேணுமா அந்த ராஸ்கலுக்கு? அவனை விடக்கூடாது மாதிரி.
அவன் யாருன்னு கண்டுபிடிச்சி ஈஸியா தூக்கிடலானே. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவன் நம்பரை மட்டும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.
ஆ, தோ பண்றேன்.
ஆ வந்துச்சுண்ணே.
ஆ, முதல்ல அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லு மாரி.
சரிண்ணே, இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற பசங்களுக்கு பணம் கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ஆர்வத்தோட வேலை பார்ப்பானுங்க.
ஆ இந்தா, இதுல 3000 ரூபா இருக்கு.
சரிண்ணே.
முதல்ல இதை வச்சு வேலை பார்க்க சொல்லு. வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் மீதி பணத்தை தரேன்னு சொல்லு.
ஓகேண்ணே.
டேய், நீயே போய் அந்த பசங்களை பார்த்து அந்த ஃபோன் நம்பர் யாருதுன்னு கண்டுபிடிக்க சொல்லு.
ஓகேண்ணே, இப்போ கிளம்புறேன்.
ஆ போ.
என்ன அருண், ஆச்சரியமா இருக்கு. நான் தேடி தேடி வந்தாலும் என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போவீங்க. ஆனா இப்ப என்ன தேடி வந்திருக்கீங்க? நீங்க தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு கையை பிடிச்சி பாக்குறீங்க?
பிடிக்கலன்னு யார் சொன்னா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க சொல்ற மற்ற விஷயம் தான் எனக்கு பிடிக்கல. அது இருக்கட்டும், ஏன் இந்த காயத்துக்கு இன்னும் மருந்து போடாம இருக்கீங்க?
இதை நான் காயமா நினைச்சாதானே மருந்து போடணும். இது என்னோட லவ் சிம்பிள். இது எனக்கு வலி இல்லை, இது எனக்கு வலிக்கல, வாழ்க்கை. இந்த ஃபீலிங்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது? எப்ப பார்த்தாலும் 80% ஹீரோ மாதிரி நீ பணக்காரி, நான் சாதாரண ஆளுன்னு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஆனா எனக்கு இது எதுவுமே தெரியாது, காதலிக்க மட்டும்தான் தெரியும். இதை சொன்னா உங்களுக்கு எங்க புரிய போகுது? எனிவே, எனக்காக என் கையில இருக்க காயத்துக்கு வருத்தப்பட்டதுக்கு நன்றி. கிளம்புங்க.
அதுக்காக நான் அப்படி விட்டுட்டு போயிட முடியுமா? இந்தாங்க, இதை போட்டுக்குங்க, சரியாயிடும்.
இப்ப கூட இந்த காயத்துக்கு நானும் ஒரு காரணங்கிறனால தான் மருந்து வாங்கிட்டு வந்தேன்.
என் மேல இவ்வளோ அக்கறையா இருக்கீங்க, என்னை இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களை மாதிரி ஒருத்தர் என் லைஃப் ஃபுல்லா வரணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இங்க சரி தப்புங்கிறத சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் முடிவு பண்ணுது. இப்ப கூட என்ன காரணம் காட்டி கையை காயமாக்கிக்கிட்டீங்கிறதுக்காக தான் நான் மருந்து வாங்கிட்டு வந்தேன். இதை தவிர வேற எந்த காரணமும் இல்லை. இப்ப கூட சொல்றேன், தனிப்பட்ட முறையில எங்க முதலாளியோட பொண்ணா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை நீங்க லவ்வா கன்வெர்ட் பண்ணும்போது அதை என்னால் ஏத்துக்க முடியல. இன்னும் எத்தனை தடவை கேட்டாலும் என்னோட பதில் நோ தான். அதனால தயவு செஞ்சு இனிமே எனக்காக இந்த மாதிரி நீங்க வருத்திக்கிறத நிறுத்திக்கோங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி உங்களையும் காயப்படுத்தி என் மனசையும் காயப்படுத்தி ஏன் இதெல்லாம்? இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ப்ளீஸ் திவ்யா, புரிஞ்சுக்கோங்க.
அருண், உங்களை என்னால எப்பவுமே மிஸ் பண்ணிட முடியாது.
6 கோடி 50 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட். 5000 சாரீஸ் வாங்கிட்டு அதுல வெறும் 50 மட்டும் தான் சேல்ஸ் ஆயிருக்கு. மீதி சாரீஸ் எல்லாம் அப்படியே குடோன்லயே இருந்து வேஸ்டா போக வேண்டியது தானா? குறைஞ்ச பட்சம் போட்ட பணத்தை திருப்பி எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்ல. It's a very big loss Siva. நீ இருக்கும்போது இப்படி நடந்ததுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
சார், என்னங்க சார், ருத்ராமா உங்க மேல கோவப்பட்டாங்கங்கிற வருத்தத்துல இருக்கீங்களா?
அத்தை கோவப்படுறதுக்காக நான் எப்பவும் வருத்தப்பட மாட்டேன் சக்தி. ஏன்னா அவங்க கோவப்பட்டதுலயும் நியாயம் இருக்குல்ல. 6 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கின புடவையெல்லாம் இன்னும் சேலே ஆகாம குடோன்லேயே இருக்குன்றதை கேள்விப்பட்டா யாருக்கு தான் கோவம் வராது? இதெல்லாம் பெரிய லாஸ். இதெல்லாம் எப்படி நான் சரி பண்ணி அந்த புடவையெல்லாம் நான் சேல் பண்ண போறேன்னு நினைச்சா எனக்கே பயமா இருக்கு. அதை பத்தி தான் இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் கூட இதை பத்தி யோசனை பண்ணி பார்த்தேன் சார். ஆம், எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுச்சு. அதை உங்ககிட்ட சொல்லலாமா சார்?
என்ன சக்தி இப்படி சொல்லிட்ட? அது சம்பந்தமா யார் ஐடியா கொடுத்தாலும் கேட்கறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். என்னன்னு சொல்லு சக்தி.
இப்போ நம்ம குடோன்ல இருக்கிற புடவைங்க எல்லாத்தையும் ப்ரீ ப்ளீட்டட் புடவைங்களா மாத்தி சேல்ஸ் பண்ணா அதை எல்லாரும் வாங்குவாங்க சார்.
ப்ரீ பிளேட்டட்னா என்னது? எனக்கு புரியலையே.
இப்போ வேட்டி கட்ட தெரியாத ஆண்களுக்கெல்லாம் உடனே கட்டிக்கிற மாதிரி வேட்டி வந்திருக்குல்ல சார்?
ஆமா, அந்த வேட்டி அப்படியே இடுப்புல சுத்திக்கிட்டு அந்த எலாஸ்டிக் அப்படியே ஒட்டிக்கிட்டா போதும். அதை அடிக்கடி கழட்டி மாட்ட தேவையில்லை. பார்க்கறதுக்கும் நீட்டா இருக்கும்.
நான் சொன்ன ப்ரீ ப்ளீட்டட் புடவைங்கிறதும் அப்படிதான் சார். மாராப்பு மடிப்பு, முந்தான மடிப்பெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி தச்சு வச்சிருவாங்க. அத பொண்ணுங்க கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும், பாக்குறதுக்கும் அழகா இருக்கும் சார்.
நீ சொல்ற புடவை டிசைனிங்கே புதுசா இருக்கு. நான் அது வரைக்கும் அந்த மாதிரி உன்னை கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
அந்த புடவை வீடியோலாம் என் போன்ல வச்சிருக்கேன் சார், பாக்குறீங்களா?
ஆ ஷியோர். வாவ் சக்தி, ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கு.
நம்ம கிட்ட இருக்கிற புடவைங்களெல்லாம் இதே மாதிரி டிசைன் பண்ணிடலாம் சார்.
நீ சொல்ற மாதிரி பண்ணாலும் இவ்வளோ புடவைங்களை எப்படி சேல் பண்றது?
அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு சார். நம்ம குடோன்ல இருக்கிற பாதி புடவைங்களை ப்ரீ ப்ளீட்டட் சாரியா நம்ம கார்மெண்ட்ஸ்ல ஸ்டிச்சிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிடலாம் சார். அது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லவ்வர்ஸ்க்காக ஒரு கிஃப்ட் ஆப்ஷனா அவங்களோட போட்டோவை சாரி பார்டர்லயோ இல்ல முந்தானையிலயோ பிரிண்ட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனி சார்பா ஒரு ஆஃபர் கொடுக்குறோன்னு சொல்லி ஆடு கொடுக்கலாம் சார். இப்படிதான் சார். இதோ இத பாருங்க.
சூப்பர் சக்தி. ஆனால் இதெல்லாம் எப்படி சேல் பண்ணுறதுன்னு நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கு.
அது ரொம்ப ஈஸி சார். நம்ம கம்பெனியோட காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்தியா முழுக்க ஃபேமஸ் தானே.
ஆமாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா சிட்டிஸ்லேயும் நம்ம ப்ராடக்ட் தான் அதிகமாக சேல் ஆகுது.
நம்மளுக்கு அது போதும் சார். பொதுவா கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு தான் சேலை கட்ட தெரியும். நகரத்துல இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. அவங்க சுடிதார், ஜீன்ஸ், ஷார்ட்ஸ், டிஷர்ட்னு தான் போடுறாங்க. ஆனா அவங்களுக்கும் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், ஆபீஸ் ஃபங்க்ஷன்னு வரப்ப சேலை கட்ட ஆசைப்படுவாங்க சார்.
புடவை கட்ட தெரியலங்கிறதுனால தான் சிட்டியில நிறைய பேர் வாங்குறது இல்ல சார். அதனால தான் சொல்றேன், நம்ம புடவைங்களை ப்ரீ ப்ளீட் பண்ணி பிரிண்ட் போட்டு நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டத்தோட இந்த புடவைங்களை ஆன்லைன்ல சேல் பண்ணா நம்ம பிராண்ட் பேருக்காகவே எல்லா பொண்ணுங்களும் ஆசையா வாங்குவாங்க சார். எல்லா ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களும் ஆளுக்கு ஒன்னு எடுத்தா போதும் சார். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா புடவைங்களையும் நம்ம வித்துடலாம் சார்.
சக்தி, நீ சொல்ற ஐடியா அல்டிமேட்டா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற புடவை விற்கிறதோட இதை நம்ம தொடர்ந்தும் பண்ணலாம். நிச்சயம் பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். Thank you, thank you, thank you so much.
Sir sir
Sorry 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 Sakthi, sorry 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 sorry. காட்டு. சாரி சக்தி. ஏற்கனவே நம்ம கம்பெனியில் எக்ஸ்பயர்ட் ஆன காஸ்மெட்டிக்ஸை பிளாக் மார்க்கெட்டில் விற்கிறோன்னு இன்ஸ்பெக்ஷன் வந்தப்ப அதில் டூப்ளிகேட் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குங்கிறத நீ தான் கண்டுபிடிச்சு நம்ம கம்பெனியோட பேரையே காப்பாத்தின. இப்போ 6 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆயிருக்கிற புடவையெல்லாம் சேல் பண்ணுறதுக்கு நீ தான் சூப்பரான ஐடியா கொடுத்துருக்க. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல சக்தி.
எனக்கு தோணுனதை சொன்னேன் சார், அது உங்களுக்கு பிடிச்சிருச்சு, அவ்வளோதான் சார். இதுக்கு எதுக்கு நீங்க என்கிட்ட நன்றியெல்லாம் சொல்றீங்க?
இதுக்கு நன்றி எல்லாம் ஈடாகாத சக்தி. உனக்கு ஏதாவது பெரிய கைமாறு செய்யணும். And again thank you, thank you very much Sakthi.
டே ரகு, என்னடா சாப்பிடாம யோசிச்சுட்டே இருக்க? நல்லா எடுத்து சாப்பிட்றா.
எப்படி டேட் உங்களால் சாப்பிட முடியுது?
ஏன்டா உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பிடிக்கலையா? டேஸ்ட் நல்லா தானே இருக்கு.
டேட், நான் இந்த டேஸ்ட்டை பற்றி பேசல, நம்ம முயற்சி பூரா வேஸ்ட் ஆனதை பற்றி பேசிட்டு இருக்கேன்.
டேய் ரகு, எனக்கு இந்த பொடி வச்சு பேசுறதெல்லாம் பிடிக்காது. உன் டாடியை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் straight to straight, face to face.
சரி, அப்போ நானும் உங்ககிட்ட straight to straight face to ஃபேஸாகவே கேட்குறேன். உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது அந்த ருத்ராவை?
என்னடா ரகு இப்படி கேட்டுட்ட? இன்னைக்கு அவன் மன நிம்மதி இல்லாம அலையறான்னா அதுக்கு பாதி காரணமே நான் தான்.
அட போங்க டேட், மற்றவங்க கிட்ட சொல்றதே என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கீங்க. ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸை திவாலாக்க அவங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸ் மேலேயும் எக்ஸ்பைரி ஸ்டிக்கர் ஓட்டினீங்க. கடைசி நேரத்தில் அதுவும் காலவாரிடுச்சு. ருத்ராவோட ஆசை மக அனிதா ஒரு பையனை காரில் அடித்து தூக்கிட்டான்னு அவளை தூக்கி உள்ளே வச்சு அவளை மன நிம்மதி இல்லாமல் ஆக்கணும்னு யோசிச்சிங்க. அதுவும் புட்டுக்குச்சு. அந்த அஸ்வினை அனிதாவோட கார் டிரைவரை அனுப்பி அவனை கரெக்ட் பண்ணி நம்ம வலையில் விழ வச்சு ருத்ராவோட அஸ்திவாரத்தையே வச்சு ஆட்டலான்னு நீங்கள் ஒரு திட்டம் போட்டீங்க. கடைசி நேரத்தில் அதுவும் கைமீறி போயிடுச்சு. இப்போ அந்த கமலா இறந்ததுக்கு ருத்ரா தான் காரணம்னு கதையை அளந்துக்கிட்டு காயை நகர்த்துனீங்க. அப்பையும் அது போய் கதையாக தானே போச்சு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கீழே விழுந்து மீசையில் மண் ஓட்டலங்கிற மாதிரி நீங்கள் என்னடாண்ணா என்கிட்டயே மேனேஜ் பண்ணுறீங்க. போங்க டேட்.
நாம இவ்வளோ முயற்சி பண்ணியும் தோத்ததுக்கு யார் காரணம்? அந்த சக்தி தானே. கிருஷ்ணன் எப்படி அர்ஜுனனுக்கு கவச குண்டலமா இருந்தானோ அதே மாதிரி அந்த ருத்ராவுக்கு சக்தி இருக்கா. நீயும் நானும் அந்த ருத்ராவை தொடணும்னா அதுக்கு முன்னாடி அந்த சக்திக்கு சக்தியே இல்லாம பண்ணணும்.
பண்ணலாம் டேட். இனிமேல் நீங்கள் யாரையும் நம்பாதீங்க. அவளுக்கு நானே ஸ்கெட்ச் போடுறேன்.
நீ அந்த வேலையை பார்த்துக்க. நான் அவ டெண்டரு மீட்டிங்குன்னு வருவாள்ல, அப்பெல்லாம் நான் அவ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இங்க வந்து உட்கார்றாளேன்னு கேவலப்படுத்துறான்.
அட நீங்கள் வேற டேட். அவளும் அவ பொண்ணும் லாட்ஜுக்கு போயிட்டு வந்தா கூட ரொம்ப கேஷுவலாக எடுத்துப்பாங்க. நீங்கள் என்னடான்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த அனிதா நம்ம அஸ்வின் கிட்ட இருந்து வேணா தப்பிச்சிருக்கலாம், ஆனால் என் கிட்ட இருந்து அவ தப்பிக்கவே முடியாது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவளை நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்கு.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனை நீ கை நீட்டி அடிப்ப?
நியாயமா பார்த்தா உன்னை தான்டா முதல்ல அடிச்சிருக்கணும்.
ஏய், வயசுல பெரியவராச்சுன்னு அடி வாங்கிட்டு அமைதியா இருந்தா நீ எங்க டேடிவே அடிப்பியா? உன்ன?
ஏய், என் பையனை விடா, விடு.
Sir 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 sir
கேளுடா, அப்புறம் உன்னை கொன்னுடுவேன்.
அவனை முண்டில விடு, விடு,
விடுடா, விடுடா.
sir இருங்க இருங்க சார்.
விடு.
சார் என்ன சார் நீங்க நம்ம கஸ்டமர் மேல இவ்வளவு கோவப்படுறீங்க?
ஏய், இவனுங்க நம்ம கஸ்டமரா? கொலகார பாவிங்க. இவனுங்க கிட்ட இருந்து காசு வாங்கணும்னா அந்த பாவம் நம்மள மட்டும் இல்ல, அது நம்ம குடும்பத்தையும் சேர்த்து பாதிக்கும். அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கக்கூடியவனுங்க இவனுங்க.
யாரு மேலுமே கோவப்படாத எங்க சார இப்படி அநியாயமா கோவப்பட வைக்கிறீங்கன்னா உண்மையிலுமே நீங்க ரெண்டு பேருமே மோசமானவங்க தான்.
சதீஷ், இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல வெளியில போக சொல்லு. இவனை பார்த்தாலே எனக்கு
சார் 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 இருங்க சார். இவனுங்களை பார்த்தாலே கோட்டு சூட்டு போட்ட ரவுடிங்க மாதிரி தெரியுது.
ஏய், என்னடா பாக்குற? அப்படி கண்ணெல்லாம் நோண்டிடுவோம் பாத்துக்க. வெளியில போடா.
டேட், அந்த ஆளுக்கு நேரம் நல்லா இருக்கு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
ஏய், உங்களாலெல்லாம் அது கூட முடியாது. போங்கடா.
உன் இடம்ன்றதுனால என் மேலையும் என் பையன் மேலையும் கை வச்சிட்டல. நான் யாருன்றதை நீ கூடிய சீக்கிரமே புரிஞ்சுப்ப.
பார்க்கலாம், முடிஞ்சதை பார்.
ஓ, சவால் விடுறியா? கூடிய சீக்கிரமே உன்னோட இந்த ரெஸ்டாரண்ட் பிசினஸ நான் சரிச்சு காட்டுறேன். டேய் வாடா.
யார் டாடி அவன்? எதுக்கு உங்களையும் என்னையும் போட்டு அடிச்சான் அவன்?
எல்லாம் காரணமா தான் ரகு. நம்ம பழைய எதிரி ருத்ரா கூடவே விளையாடி விளையாடி போர் அடிக்குதேன்னு நினைச்சேன். அதுக்கு தான் கடவுள் இத்தனை ரெஸ்டாரண்ட் இருந்தோம் நம்மளை இங்க வந்து சாப்பிட வச்சு புது எதிரியை கண்ணுக்கு காட்டியிருக்கான். டே ரகு, உன்னை அவன் அடிச்சானு நீ கவலைப்படாதடா. உன் டேடி அவனை வச்சு செய்யறான்.
டேட், அவன் என்ன மட்டுமா அடிச்சான், உங்களையும் தான் அவன் அடிச்சான்.
அதுக்கான தண்டனை அவன் அனுபவிப்பான் ரகு.
டேட், இவன் எதுக்கு நம்மளை அடிச்சான்னு தெரியவே மாட்டேங்குது. அதை நினைச்சாலும் அப்படியே டென்ஷனா இருக்கு.
அவன் அடிச்ச காரணத்தை நான் உனக்கு சொல்றேன்.
உங்களுக்கு தெரியுமா?
உன் அப்பனுக்கு தெரியாது இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா என்ன? நாம அந்த ருத்ராவை பத்தியும் அவ பொண்ணை பத்தியும் தப்பா பேசணும்ல, அதனால தான் துரை கோவப்பட்டுட்டாரு.
அப்ப அந்த ஆளு ருத்ராவோட விசுவாசியா?
விஸ்வாசி மட்டும் இல்லை, அவன் நம்ம கிட்ட பொங்குனதை வச்சு பார்க்கும்போது அதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வேற ஏதோ ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
உங்களுக்கு சந்தேகம் வந்தாலே அது 100% சரியா தானே இருக்கும்.
கூடிய சீக்கிரமே அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன தொடர்புன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கப்புறமா உள்ள இருக்கிறவனோட கதையை முடிக்கிறேன்.
என்ன சிவா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா அத்தை, நம்ம கிட்ட ஆன்லைன்ல இது வரைக்கும் 1000 புடவை புக் பண்ணிருக்காங்க. எல்லாமே கன்ஃபார்ம் ஆர்டர். நம்ம அருண் தலைமையில ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி புடவை ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நிஜமா என்னால இதை நம்பவே முடியல. ஓவர் நைட்ல பிளான் பண்ணி செம்மையா இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்க. Really superb Siva.
பாத்தியா மருமகளே, சிவாவோட புத்திசாலித்தனத்தை? ஒரே நாள்ல 1000 புடவைக்கு ஆர்டர் வாங்கியிருக்கான்.
ஆமா ஆமா, உங்க புள்ளைய நீங்க தான் மெச்சுக்கணும்.
என்ன மருமகளே இப்படி சொல்ற? நீ வாங்கி விற்க முடியாம குடோன்ல கிடைக்கிற புடவையெல்லாம் விக்கிறதுக்கு தானே அவன் ஆர்டரே பிடிச்சிருக்கான். அவன் உனக்கு எவ்வளவு பெரிய நல்லது பண்ணிருக்கான். அத நினைச்சு சந்தோஷப்படாம முகத்தை இப்படி உருன்னு வச்சிருக்க.
இந்த ஐடியாவை அவன் ஏன் கிட்ட சொல்லியிருந்தா இதே மாதிரி நானும் சேர்ந்து பண்ணி மம்மி கிட்ட நல்ல பேர் வாங்கியிருப்பேன்ல.
ருத்ராவுக்கு உன் மேல இருக்கிற கோவத்தை தணிக்கிறதுக்காக தான் என் புள்ள சிவா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் நீ ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
அப்படியா அத்த?
அப்படிதான்.
குடோன்ல இருக்கிற அவ்வளோ சாரீஸையும் சேல்ஸ் பண்ண முடியாது. அதுல நாம இன்வெஸ்ட் பண்ண 6 கோடி ரூபாயும் ரெக்கவர் பண்ண முடியாது. அந்த லாஸை நாம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும்னு நினைச்சேன். ஆனா நீ ரொம்ப பிரில்லியண்டா நம்ம கிட்ட இருக்கிற சாரீஸ் எல்லாத்தையுமே ப்ரீ பிளேட்டட் சாரீஸா மாத்தி அதை ஆன்லைன்ல விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு Siva. First of all congratulations, all the best.
Thanks அத்தை. அத்தை, உங்க பாராட்டுக்கெல்லாம் நான் தகுதியானவன் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற புடவையெல்லாம் இப்படி வித்தா சேல் ஆகும்னு எனக்கு ஐடியா கொடுத்ததே வேற ஒருத்தர் தான்.
யார சொல்ற சிவா? வேற ஒருத்தர்னா யார் அது?